வணக்கம். இன்று நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர் ரவி அவர்களுக்கு பார் கவுன்சில், நம்முடைய தமிழ்நாடு வழக்கறிஞர் குமாஸ்தா சேமநல நிதி பார் கவுன்சிலில் அடையாள அட்டை, அதாவது கடந்த 2024ஆம் ஆண்டு பார் கவுன்சிலில் கூட்டம் நடைபெற்றது. மேற்படி கூட்டத்தில் நம்முடைய கோரிக்கையான பார் கவுன்சில் அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை மேற்படி கூட்டத்தில் வைக்கப்பட்டது. பொருளாளராகிய நான் வைத்து அதனுடன் உறுப்பினர் அரங்கேத்தி மற்றும் பன்னீர்செல்வம் அவர்களும் கோரிக்கை வைக்கப்பட்டனர். இதில் மாநில சங்கமும் இணைந்து கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை ஏற்று பார் கவுன்சில் தமிழ்நாட்டில் உள்ள வழக்கறிஞர் குமாஸ்தாக்களுக்கு, அதாவது பார் கவுன்சில் பதிவு செய்துள்ள தமிழ்நாட்டில் உள்ள வழக்கறிஞர் குமாஸ்தாக்களுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இன்று துவக்க விழாவாக நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர் ரவி அவர்களுக்கு அடையாள அட்டை நம்முடைய சங்கத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. இனி வரும் காலங்களில் இதே போன்று நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் அனைவருக்கும் அடையாள அட்டை பார் கவுன்சிலிருந்து பெறப்பட்டு வழங்கப்படும் என்பதை இந்த வீடியோ பதிவு மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. தலைவர் கிருஷ்ணகுமார் மற்றும் பொருளாளர் பார் கவுன்சில் சேமநல நிதி மற்றும் என்னுடன் துணைத் தலைவர் ராஜன் அவர்கள், செயற்குழு உறுப்பினர் தினகரன் அவர்கள். நன்றி.